Hey young boy, உனக்கு இங்கே என்ன மேன் வேலை?
அது ஐயா வந்து ஐயருக்கு நான் படிக்கணும்னு வந்திருக்கேன் ஐயா.
What Iyer? You mean pastor? Oh no, நாங்கள் இங்கே செமினரி நடத்துகிறோம். We are not running a primary school. ஆளை பாரு, ட்ரௌசர் போட்ட ஒரு சின்ன பையனா ட்ரங்க் பெட்டியை தூக்கிக்கிட்டு go go get lost.
No sir, நான் இந்த செமினரில் படிப்பேன். என்னோட என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் ஃபெயில் ஆயிட்டேன்னா நான் ஊருக்கே போகிறேன் ஐயா. நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தா எனக்கு அட்மிஷன் கொடுங்க ஐயா, please.
You will be fire. Let me check the scoring sheet. ஒரு பையன் எல்லா சப்ஜெக்ட்லேயும் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கான். ஆனால் அது இந்த பையனாக இருக்காது. Let me ask his name and confirm it first. What's your name little boy?
என்னோட அப்பா பேர் மனுவேல் உபதேசியார் ஐயா. அப்புறம் my name is Ezra Sargunam from Pannavilai, Tirunelveli district.
It's quite surprising. நீ ஃப்யூச்சரில் OMS ஊழியத்தோட தலைவராக வர்றதுக்கான எல்லா அடையாளமும் உன்கிட்ட தெரியுது.
OMS கண்டெடுத்த முத்தான ஊழியர், ஓய்வறியா ஊழியத்தை முதலாக்கி காட்டியவர். சுவிசேஷம் பரப்பிடவும் சபைகளை நாட்டிடவும் சத்தியம் சொல்லிடவும் திட்டங்கள் தீட்டியவர். IMM இயக்கத்தின் நிகரில்லா பொறியாளர், இணையில்லா வழியை கண்டவர். ECI திருச்சபையின் முழு முதற் பேராயர், இருளில்லா மனங்களில் வாழ்பவர், இருளில்லா மனங்களில் வாழ்பவர்.
It's true.